Aswins Sweets and Snacks வழங்கும் கல்யாணமாலை மே தின கோடைக்கால சிறப்பு நிகழ்ச்சி.
சினிமான்னா அந்த காலமா இந்த காலமா?
முதல்ல சினிமானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்கய்யா.
என்டர்டைன்மெண்ட்டுங்கய்யா.
ஆமையா, அப்புறம் உள்ள போய் என்ன பஜனையா பண்ணுவாங்க?
இப்ப சினிமா அப்படியே தலைகீழாயிடுச்சு சார். அந்த வில்லன் பண்ண எல்லா அயோக்கியத்தனத்தையும் படத்துல கதாநாயகனே இப்ப செய்யறான்.
நடுவர் அவர்களை, எப்ப வேணாலும் எது வேணாலும் நாட்டுல நடக்கலாம். நீங்களே நாளைக்கு ஒரு ப்ரொடியூஸ் பண்ணலாம், அதுல நானே வந்து என்னை நீங்க கூப்பிட்டு நடிக்க வைக்கலாம். அந்த படத்தையும் இந்த மக்கள் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டுக்கு இப்படி சோதனையெல்லாம் வரக்கூடாது.
ஏங்க என்னங்க தமன்னாலாம் ஒரு பேயாங்க? ஜெகன்மோகினியில ஃபுல் லெகின்ஸ் போட்டு வந்த மொத பேய் எங்க பேய் தாங்க?
ஜெகன்மோகினி பேய் போட்டதான் நீங்க போடுறீங்க.
நீங்க போடுறீங்க.
மெய்யழகன்ல ஒரே ஒரு காட்சி சார்.
காதலிச்ச பொண்ணு ஒரு வார்த்தை பேசுமே.
நடுவர் அவர்களுக்கு அந்த எவ்வளவு பெரிய பாதிப்பு உருவாக்கி இருக்கு பாருங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாதிப்பு இருக்குங்கய்யா.
இதுதான் சார் இந்த கால சினிமா.
படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னடா இது படம் முடிஞ்சிருச்சே அப்படின்னு ஃபீல் பண்ணா அது அந்த கால சினிமா. படம் ஆரம்பிச்ச பத்து நிமிஷத்துலயே எப்படா இந்த படம் முடியும்னு ஃபீல் பண்ணா அதுதான் இந்த கால சினிமா.
அவ்வளவு இது நொந்து போயிருக்கு.
சினிமான்னா அந்த காலமா இந்த காலமா? நடுவர் திரு raja தலைமையில் கலகலப்பான சிறப்பு நிகழ்ச்சி மே ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு உங்கள் kalyanamalai YouTube சேனலில் காணத் தவறாதீர்கள். இணைந்து வழங்குபவர் டாக்டர் ஸ்ரீவர்மா.